வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் முக்கிய நிதி சந்தைகள். நம்ம எல்லாருக்கும் பணம் ரொம்ப முக்கியம். அந்த பணம் எங்க எப்படி வேலை செய்கிறது, எப்படி அதிகரிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது இன்னும் முக்கியம். அதனா இந்த வீடியோ ஃபுல் ஆ பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும். சரி, முதல் பங்கு சந்தை பத்தி பார்க்கலாம். பங்கு சந்தை என்பது ஒரு பொருளாதார அமைப்பு. இதுல நிறுவனங்கள் தங்கள் பங்குகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்கின்றன. ஒரு பெரிய கடைக்கு பணம் தேவைப்பட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? யார்கிட்டயாவது கடன் வாங்குவாங்க இல்லையா? அதே மாதிரி நிறைய பேர் சேர்ந்து ஒரு கடையில பங்குதாரர்களா மாற முடியும். அதுக்கு தான் இந்த பங்கு சந்தை. பங்கு சந்தை மூலம் நிறுவனங்கள் தங்கள் வளர்ச்சிக்கா தேவையான நிதியை திரட்டுகின்றன. ஒரு கடை தன்னோட பங்குகள் என்கிற பகுதிகளை மக்களுக்கு விற்பனை செய்யும். இதனால் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியில் பொதுமக்களும் பங்கு பெற முடியும். நாம அந்த பங்குகளை வாங்கும் போது அந்த கடையில நாமளும் ஒரு சிறிய பங்குதாரர்களா மாறிடும். இதனால் நாமும் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியில பங்கு பெற முடியும். அந்த கடை நல்ல லாபம் சம்பாதிச்சா நமக்கும் லாபம் கிடைக்கும். இதனா பங்கு சந்தை ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பாகும். அதே மாதிரி நஷ்டம் ஏற்பட்டா நமக்கும் நஷ்டம் வரும். எனவே பங்கு சந்தையில் முதலீடு செய்வது ஒரு சவாலான விஷயமாகும். பங்கு சந்தையில நிறைய கடைகளோட பங்குகள் வாங்க விற்பனை நடக்கும். இது ஒரு பெரிய சந்தை. இதுல தினமும் கோடிக்கணக்கான பங்குகள் பரிமாறப்படுகின்றன. இந்தியாவில மும்பை பங்கு சந்தை ரொம்ப பிரபலம். இது இந்தியாவின் மிகப்பெரிய பங்கு சந்தை ஆகும். நாம நேரடியா போய் பங்கு சந்தையில பங்குகளை வாங்க முடியாது. அதுக்காக நமக்கு ஒரு மத்தியஸ்தர் தேவைப்படும். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா தான் வாங்க முடியும். இந்த மத்தியஸ்தர்கள் பங்குகளை வாங்கி விற்க உதவுகின்றனர். பங்கு சந்தையில பணத்தை போட்டு வைக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். இது நமக்கு நீண்ட காலத்தில் நல்ல லாபத்தை தரும். ஆனா அதில் நமக்கு நஷ்டம் வரவும் வாய்ப்பு இருக்குன்னு நினைவில் வைங்க. எனவே பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன்பு நன்கு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நல்லா யோசிச்சு புரிஞ்சு பணத்தை போடுங்க. இதுதான் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சரி நண்பர்களே, இன்னைக்கு நாம பத்திர சந்தை பத்தி பேசலாம். பத்திரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருக்கீங்களா? அப்போ அவங்க உங்களுக்கு ஒரு எழுதி கொடுத்திருப்பாங்க இல்லையா? அதுதான் பத்திரம். பத்திரம் என்பது ஒரு கடன் ஆவணம். அதே மாதிரி நீங்க அரசாங்கத்துக்கு சூட கடன் கொடுக்கலாம். அரசாங்கம் உங்களுக்கு பத்திரங்களை வழங்கும். இந்த பத்திரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதம் இருக்கும்.
இந்த வட்டி விகிதம் பத்திரத்தின் முக்கிய அம்சம். நீங்க எவ்வளவு பணம் கொடுக்கறீங்களோ அதுக்கு ஏற்ப உங்களுக்கு வட்டி கிடைக்கும். பத்திரங்கள் பல வகைகள் இருக்கு. அரசு பத்திரங்கள், கடை பத்திரங்கள், வங்கி பத்திரங்கள் என பல வகைகள் உள்ள. ஒவ்வொரு பத்திரத்துக்கும் தனித்தனி விதிமுறைகள் இருக்கும். ஒவ்வொரு பத்திரத்துக்கும் ஒவ்வொரு வகையான வட்டி விகிதம் இருக்கும். சில பத்திரங்களுக்கு வரி சலுகைகள் சூட இருக்கும். பத்திர சந்தையில பணத்தை போட்டு வைக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். இது நீண்ட கால முதலீடாக இருக்கும். ஆனா அதுலயும் நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. பத்திர சந்தை எப்போதும் சீராக இருக்காது. அரசாங்க பத்திரங்கள் ரொம்ப பாதுகாப்பானவைன்னு சொல்லப்படுது. அவை குறைந்த ஆபத்துடன் இருக்கும். ஆனா கடை பத்திரங்கள்ல அவ்வளவு பாதுகாப்பு இல்ல. அவை அதிக ஆபத்துடன் இருக்கும். ஆனா அதிக வருமானம் தரும் வாய்ப்பு உண்டு. நண்பர்களே, இன்னைக்கு நாம பொருட்கள் சந்தை பத்தி பார்க்க போறோம். பொருட்கள் சந்தைனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நாம தினமும் பயன்படுத்தும் பொருட்கள் எல்லாம் இந்த சந்தையில தான் விற்கப்படுது. உதாரணத்துக்கு நாம சாப்பிடுற அரிசி, கோதுமை, பருப்பு எல்லாம் இந்த சந்தையெல்லாம் விற்கப்படுது. அதே மாதிரி தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களும் இந்த சந்தையில விற்கப்படுது. பொருட்கள் சந்தையில நிறைய வகை இருக்கு. உதாரணத்துக்கு உணவுப் பொருட்கள் சந்தை, உலோகங்கள் சந்தை, எரிபொருள் சந்தை என பல வகைகள் உள்ள. பொருட்கள் சந்தையில பணத்தை போட்டு வைக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அதுலயும் நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. பொருட்களோட விலை ஏறி இறங்கும். அதனால நல்லா யோசிச்சு புரிஞ்சு பணத்தை போடுங்க. வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்நிய செலாவணி சந்தை பத்தி. இது ரொம்ப முக்கியமான ஒரு சந்தை. ஏன்னா இதுதான் நாடுகளுக்கு இடையில பண பரிமாற்றம் நடக்குது. உதாரணத்துக்கு நீங்க அமெரிக்காக்கா போகணும்னா உங்ககிட்ட டாலர் இருக்கணும் இல்லையா? அந்த டாலரை வாங்குறதுக்கு நீங்க இந்த அந்நிய செலாவணி சந்தையை தான் பயன்படுத்தணும். இந்த சந்தையில நாடுகளோட பணத்தோட மதிப்பு தினமும் மாறிட்டே இருக்கும். இதுக்கு நிறைய காரணங்க இருக்கு. ஒரு நாட்டோட பொருளாதாரம், அரசியல் நிலவரம், ஈக்க சீற்றங்க எல்லாம் இதுல பங்கு வகிக்கு. இந்த சந்தையில பணத்தை போடுறது ரொம்ப ரிஸ்க். ஆனா சரியான அறிவு இருந்தா நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால நல்லா யோசிச்சு புரிஞ்சு பணத்தை போடுங்க. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வழித்தோன்றல்கள் சந்தை பத்தி. இது ஒரு சுவாரஸ்யமான ஆனா கொஞ்சம் சிக்கலான சந்தைதான். இது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமான சந்தைதான். ஆனா புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். வழித்தோன்றல்கள்னா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். ஒரு பொருளோட விலை எதிர்காலத்துல எப்படி இருக்கும்னு யோசிச்சு நாம ஒரு ஒப்பந்தம் போடுறோம்னு வைங்க. அந்த ஒப்பந்தம் தான் வழித்தோன்றல். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி விலை 100 ரூபாய்னு வைங்க. ஆனா 3 மாசம் கழிச்சு அரிசி விலை 120 ரூபாய் வரும்னு நீங்க நினைக்கீங்க. அப்போ நீங்க 3 மாசம் கழிச்சு ஒரு கிலோ அரிசியை 110 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடலாம். இதுதான் வழித்தோன்றல ஒப்பந்தத்தின் அடிப்படை. 3 மாசம் கழிச்சு உண்மையிலேயே அரிசி விலை 120 ரூபாய் வந்துச்சுன்னா நீங்க 10 ரூபாய் லாபம் பாப்பீங்க. ஏன்னா நீங்க 110 ரூபாய்க்கு வாங்கி 120 ரூபாய்க்கு விற்க போறீங்க. ஆனா அரிசி விலை 100 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சுன்னா நீங்க நஷ்டம் அனுபவிக்க நேரிடும். இதுதான் வழித்தோன்றல் சந்தையின் ரிஸ்க். வழித்தோன்றல்கள் சந்தையில நிறைய வகைகள் இருக்கு. இதுலயும் நிறைய வகை இருக்கு. உதாரணத்துக்கு கமாடிட்டி வழித்தோன்றல்கள், பினான்சியல் வழித்தோன்றல்கள் மற்றும் கரன்சி வழித்தோன்றல்கள். ஒவ்வொரு வகையிலும் தனித்தனி ரிஸ்க் மற்றும் லாப வாய்ப்புகள் இருக்கு. இந்த சந்தையில பணத்தை போடுறது ரொம்ப ரிஸ்க். அதனால நல்லா யோசிச்சு புரிஞ்சு பணத்தை போடுங்க. ரிஸ்க் மேல நல்லா ஆராய்ச்சி பண்ணி உங்க முதலீட்டை பாதுகாக்கும் வழிகளை கண்டுபிடிக்கணும். இதுல நிச்சயமா லாபம் கிடைக்கும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனா சரியான அறிவு, ஆராய்ச்சி மற்றும் திட்டமிடல் இருந்தா நீங்க நல்ல லாபம் பார்க்கலாம். வழித்தோன்றல்கள் சந்தையில நிறைய வகைகள் இருக்கு. இதுலயும் நிறைய வகைகள் இருக்கு. இத புரிஞ்சுக்க நிறைய படிக்கணும், ஆராய்ச்சி செய்யணும். இந்த சந்தையில பணத்தை போடுறது ரொம்ப ரிஸ்க். அதனால நல்லா யோசிச்சு புரிஞ்சு பணத்தை போடுங்க. உங்க முதலீட்டை பாதுகாக்கும் வழிகளை கண்டுபிடிக்கணும். இதை சரியாக புரிஞ்சு திட்டமிடல் பண்ணினா நீங்க நல்ல லாபம் பார்க்கலாம். அதனால நல்லா யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணி முதலீடு செய்யுங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம முக்கிய நிதி சந்தைகள் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.